மரண அறிவித்தல். யாழ் சுழிபுரம் நீத்துவனையை பிறப்பிடமாகவும் மன்னார் பள்ளமடு சன்னாரை வதிவிடமாகவும் கொண்ட அமரர் நாகராசா செல்வகுமார் அவர்கள் கடந்த 29/5/2024 அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் தாரணியின் அன்பு கணவனும் காலம் சென்ற நாகராசா மற்றும் நாகேஸ்வரி வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும் மதியழகன் சுகந்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும் செல்வராணி மற்றும் காலஞ்சென்ற ஜெயராணி மற்றும் ஜெயக்குமார், விஜயராணி, சந்திரகுமார், நந்தகுமார், உதயராணி, இந்திரகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரனும் மற்றும் கேதீஸ்வரன், கோகுலதாசன் மற்றும் காலஞ்சென்ற சுருளி மற்றும் பபிதா, தங்கேஸ்வரி, சரோஜினி, கலாஜினி, திவாகரன், சுபேகா, ஜெயந்தினி, ரமேஷ் ஆகியோரின் அன்பு மைத்துனனும் திவ்யா, தீபிகா, மித்ராசினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் சிவா, டினு ஆகியோரின் சகலனும் பெமிலாவின் ஒன்றுவிட்ட சகோதரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் அன்னாரது இல்லத்தில் 31/5/2024 நாளை காலை 10 மணியளவில் நடைபெற்று தகனக்கிரியைகளுக்காக விடத்தல் தீவு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.